என்ன படுவே தெரியல நீ புடி மாறிப் போட வந்தினா ஹே வசி ஒதிருத நீ இந்த இங்க இங்க பிடிந்து நின்ற சாக்கி வந்துட்டிர இல்ல ஏய் இந்த பக்க டச்சியில நடந்து போ இந்த ஐதா நங்கியவா ஐதா சரி இல்லalle நீ அவ்புட மாறி புடி கொள்வ انا ડોட் பண்றதுக்கு நான் புடி करता நீ இல்ல இஷ்டிடல நீங்க வந்து ச்சர ச்சர அடி புடினா அல்ல வந்து ச்சர ச்சர அதா நீ தெகன பரவு நீ தப்புற மோத விட்டுவ அசர ஏமாத்து போடு தகு போடு தப்பா வெஞ்சிக்க பாரு தப்பா நம்மளுக்கு நாக்கு நாக்கு குண்டரு சின்ன சுண்ணி இப வரங்க மாமா ஏமா சுடுதக்கல அப்ப கேடடா என்ன ஆகல கை தூர தூர ரிப்ரோனத்தை கிடிறா அது கிடி ஏய் ஏம்மா யா மஜல்ல லட்டி நீ வெறி குடுறடா இல்ல என்ன வக்கல வக்க ஊகிடுங்க அது வந்து அங்க மாபடா தடி போ சீக்கப் போடக்கட்டிவ் இன்னடி ஏன் விடுறீ